நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் உள்ள ஸ்ரீ பஞ்சமுக ஹேரம்ப மகா கணபதி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா உற்சவத்தின் மூன்றாம் நாளான நேற்று இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சமுக ஹேரம்ப மகா கணபதிக்கு யாக வேள்வி மற்றும் ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகம் மற்றும் கலச அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக விநாயகர் பெருமானுக்கு கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு ஆயிரத்தெட்டு வலம்புரி சங்குகளை விநாயகர் மற்றும் ஸ்வஸ்திக் வடிவில் அலங்காரம் செய்திருந்தனர். கலசங்கள் மற்றும் சங்குகளை ஆவாகனம் செய்து மந்திரங்கள் கூறி உதிரி பூக்களினால் அர்ச்சனைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாக வேள்விகள் நடைபெற்று வேள்வியில் பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டது. ஆலயத்திலிருந்த மக்கள் அனைவரும் ஆயிரத்தெட்டு வலம்புரி சங்குகளை பிரத்யட்சமாக ஆலயத்தினை வலம் வந்து பஞ்சமுக ஹேரம்ப மகா கணபதிக்கு ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா கணபதிக்கு பல வகை வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு மலர் அலங்காரத்துடன் வெண்பட்டு உடுத்தி உதிரி பூக்களினால் அர்ச்சனைகள் செய்து நெய்வேத்தியங்களுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத உத்தர நட்சத்திரத்தினை முன்னிட்டு இங்குள்ள ஐயப்ப சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், நெய், அவல், விபூதி கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. சிதம்பரம் பெரியார் தெருவில் உள்ள கூத்தாடும் பிள்ளையார் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பத்து நாட்கள் உற்சவம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி விக்னேஸ்வர பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் இரவு பிள்ளையார் எட்டு விதமான வாகனங்களில் வீதி உலா வந்தார். ஒன்பதாம் நாள் விழாவை முன்னிட்டு சிறப்பு நிகழ்வாக திருத்தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று நடைபெற்றது. முதலில் மேள தாளங்கள் முழங்க துர்வாச முனிவர் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். அதன் தங்க கவசம் சார்த்தப்பட்டு கூத்தாடும் பிள்ளையார் என்று நர்த்தன விநாயகர் மல்லாரி மேளங்கள் முழங்க வேத மந்திரங்கள் சுவாமி கோவிலில் இருந்து புறப்பட்டு தேரை வந்தடைந்தார். பின்பு தேர் நிலையில் இருந்து புறப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று ஆனைமுகன், கணேசா, விநாயகா என்ற கோஷங்களுடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரை பக்தர்கள் அனந்தீஸ்வரன் கோவில் அகர்ஹாரம், அனந்தீஸ்வரன் கோவில் தெரு, சின்னக்கடை தெரு, பெரியார் தெரு வழியாக தேர் நிலையை வந்தடையும். பின்பு மாலையில் நர்த்தன விநாயகர் விசேஷ அலங்காரத்துடன் மூஷிக வாகனத்தில் வீதி உலா காட்சி.
பத்தாம் நாள் விழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மகா கணபதி ஹோமம், சிறப்பு அபிஷேகம், ஆராதனை மற்றும் விநாயகர் வீதி உலா நடைபெறுகிறது. பதினொன்றாம் நாள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை விடையாற்றி உற்சவம் மற்றும் பல்லக்கு உற்சவமும், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஊஞ்சல் உற்சவமும், ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சனிக்கிழமை சாந்தி அபிஷேகத்துடன் விழா நிறைவு பெறுகிறது. இந்த கூத்தாடும் பிள்ளையார் கோவிலை திருத்தேரை தரிசிக்கும் பலன்கள்: சகல நன்மைகள், புத்திர பாக்கியம், தெய்வ கடாட்சம், அரச பதவி, வீடு நிலம் வாங்கும் பாக்கியம், அஷ்ட ஐஸ்வர்யம், நல்ல மனைவி, சதா இறையன்பு ஆகியவை உண்டாகும். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று கூறிய திருவாக்கு உண்மை என்று அறிவதற்கு பொருட்டு துர்வாச முனிவர் பகவதி நிஷாந்தேகி யாசித்து வர, அர்த்த ஜாமம் அகன்ற பின் பகவதி நிஷாந்தேகி தேவி யாசித்து வர நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி அம்பிகையை திருநோக்கம் செய்து துர்வாச முனிவர் பிரசாத்தமாக வருதலும் அவரை நம் இல்லத்திற்கு அமுது செய்திருக்க வேண்டும் என்று அன்புடன் கூறியது. விநாயகரை தரிசனம் செய்யாமல் உணவு உண்ண மாட்டோம் என்று துர்வாச முனிவர் சொல்லவும் அம்மையாரும் அங்ஙனமே ஆக இந்த பக்கத்திலிருந்து விநாயகர் சுட்டிக்காட்டி பஞ்சகிருத்திக பிரமானந்த தாண்டவம் செய்தருளும் பரமனார் அடைந்து உமக்கு வேண்டும் தரிசனத்தை பெற்றுக் கொள்கை என்று துர்வாச முனிவருக்கு வரம் கொடுத்தார். இவ்வாறு சிறப்பு வாய்ந்த கூத்தாடும் விநாயகர் இன்று காலை சுவாமி நர்த்தன விநாயகர் திருத்தேருக்கு எழுந்தருளும் போது துர்வாச முனிவருக்கு ஆனந்த தாண்டவ தரிசனம் நடைபெறும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது.